நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு General Shift ஜாப் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டாய்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போது, வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க தேவையில்லை. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, General Shift மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 13,000 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ரூ. 1000 இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு சென்னையில் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மாதாவரத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.